Hi friends, welcome to Pravi's World. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு சூப் Recipe தான் வந்து பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சூப்புன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு. இதை வந்து டெய்லியுமே நம்ம சாப்பிடும்போது நல்லா நமக்கு வந்து Weight loss ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன சூப்புன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ முருங்கைக்கீரையை வச்சு தான் சூப் பண்ண போகிறோம். இப்போ போயிட்டு நம்ம மரத்துலேருந்து முருங்கைக்கீரை வந்து ஒடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை உருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம மரத்துலேருந்தே வந்து முருங்கைக்கீரை வந்து ஒடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து உருவிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பூச்சி வந்து எதுவும் இல்லாமல் பழுத்த இலையெல்லாம் இல்லாமல் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை கீரையை மட்டும் வந்து உருவி எடுத்துக்கிறோம். இது வந்து வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சூப் வந்து முருங்கைக்கீரை சூப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு வேளை மரம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நிறையா கூட ஒடிச்சிட்டு வந்துட்டு அதை வந்து உருவி நம்ம ஒரு கவரில் வச்சு ஸ்டோர் பண்ணி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அப்படியே இருக்கும். ஒரு 1 வீக்குக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இவ்வளோ போட போகிறோம். இவ்வளோ வந்து ஒரு நாளுக்கு சூப்புக்கு தேவைப்படும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டெய்லியும் யூஸ் பண்ணால் ரொம்ப ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இதை விட அதிகமாக இருந்தாலும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் கீரையை. இருந்தாலும் சூப்பு வந்து ரெகுலராக பண்ணணுங்கிறதுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு கீரை. இப்போ வந்து கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த கீரையை வந்து நல்லா அலசிடலாம். அலசிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து இப்போ நமக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் வேணும் அப்படின்னா 2 கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணீர் வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். கீரையை வந்து இப்போ நல்லா அலசிட்டேன். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து இந்த கிளாஸில் வந்து 2 கிளாஸ் வந்து தண்ணீர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து கீரையை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நச்சுக்கலாம். இது கூட ஒரு 3 பூண்டு புல், ஒரு 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா நச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா நச்சாச்சு. சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இது வந்து இந்த கீரையில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு அரை தக்காளி, ரொம்ப போட தேவையில்லை, ஒரு அரை தக்காளியை மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
அரை தக்காளியை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியை மட்டும் கட் பண்ணியிருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதை வந்து இப்போ நல்லா கொதிக்க விட்டுறலாம் அடுப்பில் வச்சு. இப்போ அடுப்பில் வச்சாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த 2 கிளாஸ் தண்ணியில் வந்து 1 கிளாஸ் இல்லைன்னா 1.5 கிளாஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கீரை வெந்து கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்துட்டு இப்போ தண்ணியுமே கொஞ்சம் நல்லா வந்து சுண்டி வந்திருக்கு. கீரை நல்லா வெந்துட்டு தண்ணி ஒரு டம்ளர் கூட இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து நம்ம குடிச்சிக்கலாம். அதனால் வந்து இப்போ கீரை நல்லா வெந்துட்டனால இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை அப்படியே வந்து ஒரு கிளாஸில் வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இந்த கீரையை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண போகிறதில்ல, இதையும் வந்து நம்ம சாப்பிட தான் போகிறோம். இதை வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கீரையை வந்து சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை மட்டும் இப்போ வந்து நான் ஒரு கிளாஸில் வந்து மாற்றிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த சூப்பை வந்து நம்ம கிளாஸில் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டோம். இது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து இது வந்து சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப குடிக்கிறதுக்கு வந்து கசப்பாக இருக்கும் அப்படிலாம் கிடையாது, நல்லாவே இருக்கும் குடிக்கிறதுக்கு. இந்த சூப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே வந்து மார்னிங் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இதை குடிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப ரிசல்ட்டு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரை சூப்பு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்ம சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து சேர்த்து செஞ்சுருக்கனால இதை வந்து நமக்கு வந்து சீக்கிரமே செரிமானத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது இல்லாமல் வெயிட் லாஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்களால் வந்து முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே இதை வந்து குடிக்க முடிஞ்சால் ஒரு கிளாஸ் குடிச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாவது குடிங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு 2 நாள்னாவது இதை வந்து முருங்கைக்கீரை ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் தெரியும் நமக்கு. நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்து ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சூப்பு ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கும் வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் எப்போதுமே ரெகுலராக வந்து அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ்னாவது இதை வந்து எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை சூப்பை வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி weight loss டிப்ஸ்க்கு நிறைய weight loss டிப்ஸ்லாம் வந்து இனிமேல் போடலான்ட்டு இருக்கேன். தொடர்ந்து வந்து நீங்கள் அதை எல்லாத்தையும் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you, bye.